கர்த்தருடைய வார்த்தையிலே உறுதியாக இருக்கிற இருதயத்தை குறித்து போதித்து வருகிறோம். சில காரியங்களை நான் சொல்லி வருகிறேன். சில சத்தியங்களை எடுத்து உள்ளே வைக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில் இருதயம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்போ கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நம் உள்ளத்தில் வைத்தால் தான் அது உறுதியாக இருக்க முடியும். வார்த்தையில் இருக்கிற சில சத்தியங்களை குறிப்பாக எடுத்து உள்ளத்தில் வைக்க வேண்டும். முதலாவது சத்தியம், நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன் என்கிற சத்தியம். இரண்டாவது சத்தியம் என்ன? உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். பெரியவரா இல்லையா? மூன்றாவது சத்தியத்தை தான் இப்போ பார்த்து கொண்டு வருகிறோம். அது என்னவென்றால், நான் நீதிமான், கிறிஸ்துவுக்குள் நான் தேவ நீதியாக இருக்கிறேன், நீதிமானாக இருக்கிறேன் என்கிற சத்தியத்தை தான் இப்போ பார்த்து வருகிறோம். இதிலே முக்கியமாக சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். இப்பொழுது 1 கொரிந்தியர் 15:34 திருப்போம். சென்ற வாரம் விட்ட இடத்திலிருந்து ஆரம்பிப்போம். நீதிக்கென்று விழித்திருக்கும்படியாக வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அவேக்கன் டு ரைச்சஸ்னஸ் என்று ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவேக் என்று சொன்னால் விழித்திருங்கள், அதை குறித்த உணர்வுள்ளவர்களாயிருங்கள் என்று அர்த்தம். வாசிப்போம் 34வது வசனம். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு, எல்லாம் சொல்லுங்க, நீதி கேட்க விழித்து கொண்டு. நீதியை பற்றிய சத்தியத்தை அறிந்து அதற்கேற்க விழித்து கொள்வது இன்றைக்கு அவசியம். அதை அறிவை அறிந்து கொள்வது அவசியம். இந்த உணர்வு உண்டாவது இன்றைக்கு அவசியமாயிருக்கிறது. பாவத்தை குறித்து சில காரியங்களை சொல்ல ஆரம்பித்தேன் பாருங்க. பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்துக் கொள்ளுங்கள். அது எப்படி போட்டிருக்கிறதுங்கிறத கொஞ்சம் கவனிக்க வேணும். பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கும் நீதியை குறித்த சத்தியத்தை குறித்த உணர்வு நமக்கு உண்டாகிறதுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு தான் நீதிமான் என்கிற உணர்வு என்றைக்கு ஏற்படுகிறதோ அந்த நிமிஷத்திலிருந்து தான் அவன் பாவத்தின் மீது வெற்றியை எடுக்க ஆரம்பிக்கிறான் என்பது அதுக்கு அர்த்தம். பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்திருங்கள், தெளிந்தவர்களாயிருங்கள் என்று சொன்னா, அப்ப பாவம் செய்கிறவங்களாம் எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த நீதி குறித்த உணர்வு இல்லாதனால, தான் நீதிமான் என்கிற அறிவு இல்லாதனால, உணர்வு இல்லாதனால தான் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வசனம் இங்கே விசுவாசிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவிசுவாசிகளுக்கு எழுதல, சபைக்கு எழுதுகிறார், விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். இவர்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று அங்கே சபையிலே பரிசுத்தாவியெல்லாம் பெற்று வரங்கள் எல்லாம் பெற்று எல்லா விதமான வரங்களும் அவர்களுக்கு இருக்கிறது. அங்கே நல்ல ஆவிக்குரிய விசுவாசிகளாக இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே கொரிந்தியர் நிருபத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், அங்கே விசுவாசிகள் பாவம் செய்கிறவர்களாகவும் இருந்தார்கள். ரட்சிக்கெல்லாம் பட்டிருக்காங்க, ஆவியெல்லாம் பெற்றிருக்காங்க, ஆனால் பாவமும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது அவர்கள் மத்தியிலே. இதை பார்த்த அப்போஸ்தலன் சொல்கிறாரு, ஏன் பாவம் செய்கிறாங்கிறத பற்றி அவர்களுக்கு விளக்கம் சொல்றாரு. ஏன் பாவத்திலே இன்னும் கிடக்கிறாங்க? பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள் இவர்கள்.
மீட்கப்பட்டவர்கள் இவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் இவர்கள், ஆவியெல்லாம் பெற்றிருக்கிறார்கள். ஏன் அப்பொழுது பாவத்திலே இன்னும் கிடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து பவுல் அப்போஸ்தலன் இங்கே சொல்லுகிறார். ஏன் கிடக்கிறாங்கன்னா, நீதி கேட்க அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை. இன்னும் தாங்கள் நீதிமான்கள் என்கிற அறிவு அவர்களுக்கு உண்டாகவில்லை. அவர்கள் நீதிமான்கள் தான், ஆனால் நீதிமான்கள் என்கிற அறிவு உண்டாகலை அவங்களுக்கு. அநேகருக்கு இன்றைக்கி அதுதான் பிரச்சனை பாருங்க. அவங்க நீதிமான்கள் இல்லைன்னு இல்லை, நீதிமான்கள் என்கிற அறிவு உண்டாக வேண்டும். அதுதாங்க பிரச்சனை. அதை குறித்து தான் போன வாரம் பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? நீதிமான் என்கிற உணர்வு உண்டாகும் போது தான் பாவத்தின் மேலே ஜெயம் உண்டாகிறது. நான் வளர்ந்து வந்த காலத்தில் இது ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. எப்படி பாவத்தை ஜெயிக்கிறது, இது ஒரு புரியாத புதிராக இருந்தது. எப்படி எப்படின்னு எங்கெல்லாம் கேட்டுட்டு அலையணுமோ அங்கெல்லாம் கேட்டுட்டு இந்த கேள்வியை மனசில் வச்சுக்கிட்டே நாங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் யாருமே பதில் சொல்கிறதே கிடையாது. பாவம் செய்யாத செய்யாதன்னு சொன்னாங்க இல்லையா, எப்படி பாவம் செய்யாமல் இருக்கிறதுன்னு சொல்லதில்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன சொன்னாங்க? பாவி பாவின்னாங்க. அப்போ இன்னும் பாவம் செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. பாவி என்ன செய்வான்? பாவம் தான் செய்வான். பாவி பாவின்ற உணர்வு அதிகமானோடனே பாவம் செய்கிற அந்த பழக்கம் இன்னும் உறுதியாய் அங்கே வாழ்க்கையிலே நிலைத்து நின்று விட்டது. அப்போ ஆவிக்குரிய ஜீவியத்தில் பெரிய போராட்டம் என்னன்னா, இந்த பாவத்தை எப்படி மேற்கொள்கிறது என்றுதான் பெரிய போராட்டமாக இருந்தது. ஆகவே தான் இந்த விளக்கங்களை இன்றைக்கு நான் கொடுத்து வருகிறேன். என்னன்னு சொன்னா, நீதி கேட்க விழித்து கொண்டால் பாவம் செய்ய அங்கே இடம் இருக்காது. ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம், 1ஆம் வசனத்திலிருந்து. ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? 6ஆம் வசனம், நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். நீதி கேட்க விழித்து கொண்டதுன்னா என்ன பண்ண வேண்டும்? முதலாவது ஒரு காரியத்தை நாம் மனதில் வைக்க வேண்டும். என்னன்னு சொன்னா, நான் பாவத்திற்கு செத்தவன். பாவத்துக்கு செத்தவன் சொன்னா, செத்தவன் சரீர பிரகாரமாக எந்த செயலையும் செய்ய முடியாது. செத்த மனுஷன் எப்படி சிகரெட் குடிக்க முடியும்? அவன் குடிக்க முடியாது. அவங்க அந்த கல்லறையில் எடுத்து வைக்கிறாங்க அந்த சிகரெட்டை. அவர் உயிரோடு இருந்தப்ப குடிச்சாருங்கிற அந்த இதில் செத்த பிறகு செத்த போச்சிட்டாங்க. அவரை எப்போ போச்சாங்கன்னு தெரியல, புதைச்சி பல வருஷங்கள் இருக்கும் போல இருக்கு. சிகரெட்டை பற்ற வச்சு அங்கே கல்லறை மேலே வைக்கிறாங்க. அவரால் குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. ஏனென்றால் அவர் சரீரப்பிரகாரமான எந்த விதமான நடவடிக்கையிலும் அவர் ஈடுபடவே முடியாது. ஏனென்றால் அவர் சரீரப்பிரகாரமாக செத்தவராய் இருக்கிறார் இல்லையா? அப்ப சரீரப்பிரகாரமான செத்தவன் எப்படி சரீரப்பிரகாரமாக எதுவும் செய்ய முடியாதோ, எந்திரிக்க முடியாது, சாப்பிட முடியாது, திட்ட முடியாது, கெட்ட வார்த்தை பேச முடியாது, எந்த பாவ செயலையும் செய்ய முடியாது, அடிக்க முடியாது, கொலை செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. செத்துட்ட பிறகு எப்படி செய்ய முடியும்? ஒரு பயங்கர கொலைகாரனை செத்து அவன் தெருவில் கிடந்தானா எல்லாம் கிட்ட வந்து அப்பதான் பார்ப்பான். முன்னால் பார்த்து தூரமாக பார்த்துட்டு போயிடுவான், பக்கத்தில் நெருங்கக்கூடாதுன்னு. இப்போ செத்த பிறகு என்ன பண்ணுவான்? நல்லா கிட்ட வந்து ஓ இவர் தானான்னு பார்ப்பான் நல்லா இல்லையா? ஏன்னா இப்போ ஒன்றும் செய்ய முடியாது.
சரீரப்பிரகாரமாக அவன் ஒண்ணுமே செயலில் ஈடுபடவே முடியாது. சரீரத்தில் செத்தவன் எப்படி சரீரப்பிரகாரமாக செய்ய முடியாதோ அதுபோல பாவத்துக்கு செத்தவன் எந்த பாவ செயல்களையும் செய்ய முடியாது. இதை மனதில் எண்ணி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மனதில் எண்ணி பார்க்க வேணும். நான் பாவத்துக்கு செத்தவன், ஆகவே இந்த பாவத்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிறோம், நாம் சாகலை. ஆகவே எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய இருதயமும் மனமும் எப்படி யோசிக்க வேணும். நான் பாவத்துக்கு செத்தவனாக இருக்கிறபடினாலே நான் இனி பாவ செயல்களுக்கும் எனக்கும் இனி சம்பந்தமே கிடையாது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். என்னைக்கு இங்கே மனதில் மாற்றம் ஏற்படுகிறதோ அப்போதான் இங்கே நடவடிக்கையில மாற்றம் ஏற்படுகிறது. 7ஆம் வசனத்தை பார்ப்போம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. மரித்தவன் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். செத்தவன் எப்படி இந்த உலக வாழ்க்கையிலிருந்து அவன் விடுதலை பெற்றுட்டு போயிட்டானோ அதுபோல பாவத்துக்கு மரித்தவன், மரித்தவன்னா இங்கே பாவத்துக்கு மரித்தவன் சொல்லியிருக்கு. பாவத்துக்கு மரித்தவன் பாவத்துக்கு நீங்களாக்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. 8ஆம் வசனம், ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். சரி, முதல்ல பாவத்துக்கு செத்தோம் என்பதை எண்ணி பார்க்க வேணும். எப்போதும் மனசுல என்ன என்ன வேணும்? பாவத்துக்கு நான் செத்தவன், பாவ செயல்களுக்கு நான் செத்தவன், முன்பிருந்த வாழ்க்கைக்கு செத்தவன். என்றைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ அன்றைக்கே நான் அதற்கு செத்து விட்டேன். இப்பொழுது புது மனுஷனாக உயிரோடு எழுந்திருக்கிறேன். அவரோடு மரித்து அவரோடு எழுந்திருக்கிறேன். இப்போ எப்படி இருக்கிறேன்? கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்து கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்துக்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும், எல்லாம் சொல்லுங்க, அப்படியே நீங்களும். பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, அப்படியே நீங்களும். அவர் ஒரு தரம் மரிச்சாரு, இனி மரிக்க போறதில்லை. ஒரு தரம் மரிச்சிட்டாரு, இனி மரிக்க போறது இல்லை. மரித்தவர் ஒரு தரம் மரித்து விட்டார், இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. ஒரே தரம் மரித்தார், பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, எண்ணிக்கொள்ளுங்கள். தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். செத்தவர்களாக எண்ணிக்கொள்ளணும். பாவத்துக்கு செத்தவர்களாக எண்ணிக்கொள்ள வேணும். தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ள வேணும். அப்படின்னா என்ன அர்த்தம்?
பாவத்துக்கு நான் செத்து விட்டேன், இப்பொழுது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். இனி பாவ செயலுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் தேவன் என்ன என்ன செய்ய சொல்லுகிறாரோ, வேத வசனம் என்னை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறதோ அப்படியெல்லாம் என்னால் வாழ முடியும். ஏனென்றால் இப்பொழுது நான் பெற்றிருக்கிற இந்த ஜீவன் அதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு ஆற்றலை கொடுக்கிறது இல்லையா? கொடுக்குதா இல்லையா? அதுக்காக தான் நான் பிழைத்திருக்கிறேன். பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். அப்ப என்னால் செய்ய முடியும். பாருங்க, நிறைய பேருக்கு இன்றைக்கு ஏன் பாவம் செய்ய முடியுது ஈஸியா, ஆனால் பாவத்திலிருந்து விடுபட முடியவில்லை அல்லது பாவம் செய்யறது நிறுத்த முடியல. ஏன்னு சொல்றேன் பாருங்க, ஒரு சீக்ரெட் என்னன்னு சொன்னா, ஒன் ஆஃப் the things என்னன்னா, ஒரு காரியம் என்னன்னா, என்னால் அது முடியாதுன்றவங்க எண்ணுகிறார்கள். என்னால் அது செய்யாம இருக்க முடியாது. அன்னைக்கு கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு சின்ன காரியம். அது சொல்றாரு, சிகரெட்டை விட முடியலைங்க என்னால், இப்போ எவ்வளோ தேவலாம் குறைச்சிட்டேன், ஆனால் இன்னும் ஒன்று ரெண்டு அப்போ தான் அப்பப்போ பிடிச்சிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நான் சொன்னேன், என்னைக்கு இந்த கஷ்டமாக இருக்குதுன்ற வார்த்தை மாறுதோ அன்னைக்கு தான் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்க கஷ்டமாக இருக்குதுன்னு. இது கஷ்டம்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அதனால தான் உங்களுக்கு கஷ்டம். முடியும்னு என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு தான் அது முடியும். இந்த கஷ்டன்ற பேச்சை நிறுத்துங்க, இன்னையிலிருந்து முடியுங்கிற பேச்சை ஆரம்பியுங்கள். நான் பாவத்துக்கு செத்து இருக்கிறேன், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். இப்போ ஒரு புதிய ஜீவனை பெற்றிருக்கிறேன், புதிய ஆற்றலை பெற்றிருக்கிறேன், புதிய ஒரு திறமையை பெற்றிருக்கிறேன். தேவனுக்கு பிரியமான காரியத்தை, வேதம் செய்யாதன்னு சொல்ற காரியத்தை என்னால் செய்யாமல் இருக்க முடியும். பாவம் செய்யாமல் இருக்க முடியும். எல்லாம் சொல்லுங்க, பாவம் செய்யாமல் இருக்க முடியும். நிறைய பேருக்கு சொல்றதுக்கே வாய் வராது. ஏன்னு சொன்னா அது எப்படியா முடியும்? இந்த எண்ணத்துல தான் பிரச்சனை. பாருங்க, வேதம் சொல்லுது, நீதிக்கென்று பிழைத்திருக்கிறீங்க, இப்போ தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறீர்கள். தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறதுனா என்ன? தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை உங்களால செய்ய முடியும். இதுதான் பிரச்சனை, பேசிக் பிரச்சனை தான். முடியும் என்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வரல. இல்லை, என்னால் முடியும், இதை என்ன செய்ய முடியும். முன்ன அப்படி செஞ்சிட்டு இருந்தேன், இனிமே அப்படி செய்யாமல் இருக்க என்னால் முடியும். ஏன்னா இப்போ அதற்கேற்ற ஒரு இது வந்துருச்சு. பாவத்துக்கு நான் செத்திருக்கிறேன், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். ஆகவே எனக்கு அதை நிறுத்த முடியும். இப்போ தேவன் சொல்லுகிறது என்னால் செய்ய முடியும். ரெண்டாவது பிரச்சனை, ஒன்று வந்து முடியாதுங்கிறதுனால முடிய மாட்டேங்குது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, பாவம் வந்து இவங்களை விட வலிமை வாய்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா கவனிங்க, இதெல்லாம் சில இதெல்லாம் புரிந்து கொள்ள வேணும். நான் ஒன்று சொல்லுகிறேன், உங்களுக்குள் இருக்கிறவர் இந்த பாவத்தை காட்டிலும் பெரியவர்.
விளக்கம் உள்ள வரணும் முதல்ல. முன்ன நீங்க இயேசு இல்லாமல் வாழ்ந்தபோது, கிறிஸ்து அற்றவர்களாய் வாழ்ந்தபோது, ரட்சிக்கப்படாததுக்கு முன்பதாக எப்படி இருந்தீங்க? கிறிஸ்து உள்ள இல்லை. ஆகவே பாவம் உங்களை காட்டிலும் பெரியதா இருந்தது, உங்களை ஆளுகிறதா இருந்தது, உங்கள் மேல வலிமை வாய்ந்ததா இருந்தது. அதன் வல்லமைக்கு, அதன் சக்திக்கு எதிராக உங்களால் எதிர்த்து நிற்க முடியல. அதுக்கு அடிமைப்பட்டிருந்தீங்க. அதை மேற்கொள்ள முடியாமல் உங்களுக்கு இருந்தது. உண்மைதான். அது எப்ப? கிறிஸ்து இல்லாமல் இருந்தபோது. என்றைக்கு நீங்கள் கிறிஸ்து உடையவர்கள் ஆனீர்களோ, கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தீர்களோ, மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இப்ப தேவனுடைய பிள்ளைகள் ஆனீர்களோ, இன்றைக்கு உங்களுக்குள் இருக்கிறவர் இந்த பாவம் என்கிற சக்தியை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். பாருங்க, இந்த எண்ணங்கள்லாம் வந்த உடனேயே எல்லாம் மாறிடும். சிலர்லாம் சாட்சி சொல்லி கேட்டிருக்கிறீங்க, நான் அப்படி பண்ணியிருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன், ஆனால் என்னைக்கு நான் இயேசு ஏற்றுக்கொண்டனோ அந்த மாத்திரத்திலே அதுலேருந்து விடுதலை ஆனேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த ஒரே நிமிஷத்திலே எனக்கு அதுலேருந்து விடுதலை கிடைச்சிதுன்றாங்க. சிலர் ஆச்சரியமா, எப்படியா விடுதலை கிடைச்சிதுன்னு. அவ்வளோதான், அந்த நிமிஷம் அந்த மனுஷனுக்கு எப்படியோ விளங்கி போச்சு. என்ன விளங்கிடுச்சு? முன்ன நான் இந்த சக்திக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்தேன், அதை செய்ய முடியாமல் இருந்தது, இதை மேற்கொள்ள முடியாமல் இருந்தது. இப்பொழுது கிறிஸ்து எனக்கு ஆண்டவராக இருக்கிறார், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்கிற காரியம் அவனுக்கு வெளிச்சம். அந்த வெளிச்சம் உண்டான உடனே, அந்த காரியம் விளங்கின உடனே அவன் வந்து அதை எதிர்த்து நிற்க முடிகிறது. பயம் இருக்கிற வரைக்கும் ஒன்றை எதிர்த்து நிற்க மாட்டீங்க. ஒரு ஆள் வந்து உங்களை விட பெரியவன் நினைச்சீங்கன்னா அவனை ஃபேஸ் பண்ணவே மாட்டீங்க, அதை எதிர்க்க மாட்டீங்க, அதை ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, அதை எதிர்த்து சந்தித்து அதை மேற்கொள்ள முயற்சிக்க மாட்டீங்க. ஆனால் ஒன்றும் கிடையாது, நான் பெரிய ஆளுன்னு அந்த எண்ணம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? முதல்ல போய் அதை சரி கட்டிட்டு வருவீங்க இல்லையா? அப்ப இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், விசுவாசிகளாக இருக்கிறவர்கள் பாவம் செய்கிறவர்களாக இருந்தாலும் அவருடைய பிரச்சனை என்னன்னா, நீதி கேட்க அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்பதுதான் அவருடைய பிரச்சனை. நான் நீதிமான், எப்படிப்பட்ட ஆற்றல் எனக்குள்ள இருக்கிறது, எனக்குள்ள என்ன வேரோடு அறுத்து எறியப்பட்டிருக்கிறது, என்ன இப்ப புதுசா உண்டாயிருக்கிறது, பாவம் வேரோடு அறுத்து எறியப்பட்டிருக்கிறது, தேவன் எனக்குள்ள வந்து குடிகொண்டிருக்கிறார், தெய்வீக சுவாபத்திலே நான் பங்குள்ளவனாய் இருக்கிறேன் என்கிற இந்த அறிவு இல்லாதனால தான் பாவத்தை தொடர்ந்து நாம செய்து கொண்டே இருக்கிறோம். இருக்கீங்களா? இதுல என்னன்னா, கோயிலுக்கு போனா அங்கேயும் என்ன சொல்லிடுறாங்க, நீ பாவி. பாட்டும் சொல்லுது பாவின்னு, சாட்சியும் சொல்லுது பாவின்னு, பிரசங்கமும் சொல்லுது பாவின்னு. அப்ப இவங்களுக்கு எல்லாம் சரி என்ன பண்றது, மாம்ச பலவீனம். கேட்டிருக்கீங்களா? ரொம்ப ஃபேமஸ் பதம் கிறிஸ்தவ வட்டாரங்களில், மாம்ச பலவீனம் பிரதர். அதான் மாம்ச பலவீனம் இருக்குது இல்லையா? என்ன மாம்ச பலவீனம்?
நல்லா ஓவராக சாப்பிட்றது அதுவும் மாம்ச பலவீனம். அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு துப்பாக்கி இங்கே வைங்க சொல்கிறேன், கரெக்டாக அடுத்த வாய் எடுத்து வச்சுன்னா சுட்டே போட்டுருவேன்னு சொல்லுங்கள், அடுத்து எடுத்து வைப்பானா? எடுக்க மாட்டான் இல்லையா? என்ன மாம்ச பலவீனம்? துப்பாக்கியை கண்டு பயந்து எடுத்து அடுத்த வாய் வைக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ எதுக்கு பயப்படுறாங்க? இது பலன் வாய்ந்ததுன்றதுனால தான் பயப்படுறாங்க. அப்போ இவங்களுக்குள்ள என்ன பலவீனம்? மாம்ச பலவீனம்ங்கிறது வந்து இவங்க எண்ணத்தில் பலவீனப்பட்டிருக்கிறார்கள். என்னால் முடியாதுங்கிற பலவீனம், நான் சிறியவன் அது பெருசுங்கிற அந்த பலவீனம் தானே மாம்ச பலவீனம் ஒழிய உங்களுக்கு ஒன்றும் மாம்ச பலவீனம் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார்? எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிறவர் பாவத்தை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். என்னால் பாவத்தை ஜெயிக்க முடியும், பாவம் செய்யாமல் இருக்கவும் முடியும். அப்ப எண்ணங்களை மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரணும். ஒன்று, என்னால் செய்ய முடியும். இன்னொன்று, பாவம் என்னை விட பெரிய பலன் வாய்ந்ததல்ல, நான் வந்து பாவத்தை காட்டிலும் பலன் வாய்ந்தவனாக இப்பொழுது இருக்கிறேன். ஆகவே என்னால் பாவம் செஞ்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படியாவது முயற்சி பண்றேன் பிரதர், விட்டுறலான் இருக்கிறேன் பிரதர். இல்லை இல்லை, இப்பவே விட்டுறேன் பிரதர், அவ்வளவுதான். இனிமே அதுக்கு இடமே கிடையாது. நான் அதை விட பெரியவன், அது என்கிட்ட ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அதை காட்டிலும் நான் பெரியவன், எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். காலையில் எந்திரிச்ச உடனே அந்த எண்ணத்தை எடுத்து மனதில் வைக்க வேண்டும். நாள் முழுக்க அந்த எண்ணத்தை மனதில் வைக்க வேண்டும். படுக்கும்போது அந்த எண்ணத்தை மனதில் வைக்க வேண்டும். பாவம் செய்ய தூண்டுதல் வரும்போது அந்த எண்ணத்தை மனதில் வைக்க வேண்டும். நான் பாவத்தை காட்டிலும் பெரியவன், என்னால் முடியும் என்கிற எண்ணம். நான் நீதி கேட்க விழித்துக் கொள்ள வேண்டும். நான் யார் என்பதை குறித்த அறிவு எனக்கு உண்டாக வேண்டும். அதுதாங்க சொல்லியிருக்குது பாருங்க. அடுத்து வாசிப்போம். 11ஆம் வசனம் சொல்லுது, தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். அப்ப பாவத்துக்கு செத்தவர்களாக மட்டும் எண்ணிக்கொள்றது இல்லை, தேவனுக்கென்று பிழைத்தவர்களாகவும் எண்ணிக்கொள்ள வேணும். 12ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. Let not sin reign in your mortal body. ஆளாதிருப்பதாகனா ஆளை இடம் கொடுக்காதீங்கன்னு அர்த்தம். அப்ப யார் பெரியவங்க? நீங்களே சொல்லுங்க. ஹலோ, விளங்கலன்னு நினைக்கிறேன். பாவம் உங்கள் சரீரத்தில் ஆளாதிருப்பதாகன்னு சொன்னா அப்ப பாவம் உங்களை விட பெருசா, நீங்க பாவத்தை விட பெரிய ஆளா? பாவம் உங்களை விட பெரிய ஆளா இருந்ததுன்னா கடவுள் பாவத்திட்ட தான் சொல்லியிருப்பார், பாவமே நீ ஆளாதிருப்பாயாகன்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது பாருங்க. இப்போ யார்கிட்ட சொல்றாரு? உங்கள்கிட்ட தான் சொல்லியிருக்கிறாரு.
பாவம் உங்கள் சரீரங்களில் ஆளாதிருப்பதாகன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஆள இடம் கொடுக்காதீர்கள். உங்ககிட்ட தான் சொல்றாரு இங்க. பாவம் ஆளாதிருப்பதாகனா பாவத்தை பார்த்து சொல்லல, பாவம் உங்கள் சரீரத்தில் ஆள நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம், கொடுக்க கூடாதுன்னு சொல்கிறார். அப்ப நீங்க நினைச்சீங்கன்னா பாவம் இந்த மாம்ச சரீரத்தில் உங்களுக்கு உண்டாயிருக்காது, நீங்கள் செய்ய மாட்டீர்கள். எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க அதை? நீங்க நினைச்சா அதுக்கு அங்க இடமே இருக்காது. பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்பு கொடுக்காமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்தவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். பாவத்துக்கு முன்னே ஒப்பு கொடுத்தோம் அவயவங்களை. இந்த சரீரத்தை என்ன பண்ணோம்? கைகளை பாவம் செய்ய ஒப்பு கொடுத்தோம், கால்களை பாவம் செய்ய ஒப்பு கொடுத்தோம், கண்களை பாவம் செய்ய ஒப்பு கொடுத்தோம், காதுகளை பாவம் செய்ய ஒப்பு கொடுத்தோம், எல்லாத்தையும் பாவம் செய்ய ஒப்பு கொடுத்தோம். இப்போ என்ன பண்ண வேணும்? இதே அவயவங்களை பாவம் செய்ய ஒப்பு கொடுக்க கூடாது. என்னத்தை செய்ய ஒப்பு கொடுக்கணுமா? நீதியை செய்ய, நீதியின் ஆயுதங்களாக. ஆயுதங்கள்ன்ற வார்த்தை தமிழில் உபயோகப்படுத்திருக்கிறது. நீதியின் கருவிகளாக, அது ரொம்ப இது, நீதியின் கருவிகளாக, ஆயுதங்களாக என்ற வார்த்தை நல்ல வார்த்தை தான். பாருங்க, வெப்பன், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், நீதியை செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக, ஒரு கருவியாக அதை பயன்படுத்துங்கள், எல்லாவற்றையும் பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார்.